Hey friends, welcome back to our channel. நம்ம வந்து குக்கிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, இன்றைக்கி குக் குக்கிங் வீடியோ வந்து போடலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. என்ன குழம்புனா நெத்திலி மீன் குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். பார்க்குறதுக்கு அப்படியே டெம்ட் ஆகும். ஸோ வச்சு சாப்பிட்டு பார்த்தாலும் அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு எப்படி வைக்கிறேன்னு நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் நெத்திலி மீன் வந்து ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினேன். நிறையவே கொடுத்தாங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு இதை கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ஊறட்டும் இந்த மீன். இப்போ அதுக்கப்புறமா நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் எடுத்து வச்ச என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னா, நான் ரொம்ப அதிகமாக பொருள்லாம் எடுக்கலைங்க, கொஞ்சம் கம்மியாகவே எடுத்திருக்கேன். பெரிய ஆனியனாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. குட்டி தக்காளிங்கனால ஒரு மூணு தக்காளி எடுத்திருந்தேன். கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து புளி வந்து நல்லா ஒரு லெமன் சைஸ் வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரத்தை எடுத்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்து நான் சேர்க்குற பொருள் எல்லாத்தையும் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் அது உங்களோட விருப்பம், நீங்கள் எதனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் மசிஞ்சதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கிருங்க, வதங்கிடணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்கும். அது வதங்குற வரைக்கும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு மசாலா அரைச்சிடலாம்னா, வெங்காயத்தையும் பூண்டையும் மட்டும் தான் நான் அரைச்சி வச்சுருப்பேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறமா இது வதங்கினதுக்கப்புறமா வீட்டில் அம்மா அரைச்சி கொடுத்து வச்ச மசாலா இருந்துச்சு. ஸோ அந்த மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மீன் குழம்பு மசாலான்னு சொல்லி கடையில் கிடைக்கும்ல, அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பா ஏன்னா மீன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து வச்சோம்னா மீன் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ ஓரளவு பார்க்கும்போது எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, கரைச்சி வச்சுருக்க அந்த புளி க தண்ணியை வந்து சேர்த்து திரும்ப ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டு திரும்பியும் த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் அப்படி தான் பொறுமையாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி செய்வேன். அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துடணும், முழுசாக சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல அந்த வெங்காயம் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் நல்லா சூப்பராக ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் சேர்க்க போகிறோம். நீங்கள் டக்குன்னு மீன் சேர்த்துட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி விழுந்துடும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சோம்ல அந்த மீனை வந்து அப்படியே குழம்புல தூவி விட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி தான் எல்லா மீனும் நீங்கள் என்ன மீன் வாங்கினாலுமே இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மீன் போட்டு டக்குன்னு வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்து உடஞ்சிராமல் நீங்கள் வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நீங்கள் வச்சுருந்தாலே போதும், மீன் நல்லா இதாயிரும். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லியை நறுக்கி போட்டு அப்படியே தூவி விட்டிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சிட்டா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.